Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. நல்ல மொறுமொறுன்னு நல்ல காரமாகவும் நமக்கு எப்படி பிடிச்ச வகையில் வாழைக்காய் சிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சட்டுன்னு வாழைக்காய் இருந்தால் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்ல காயாக இருக்கணும் வாழைக்காய். இதை ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிடலாம். இதை தோலை சீச்சிட்டு ரொம்பவும் வேஸ்ட் ஆக்காமல் மேல் தோல் மட்டும் எடுத்துடலாங்க. இப்போ தோல் சீவினதை தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெளியிலே வச்சா நிறம் மாறிடும், அதுக்காக. இப்போ ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு இதை இந்த மாதிரி உள்ளதுலேயும் நம்ம சீச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பர்லேயே சீவி எடுத்துட்டேங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி சீச்சுக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாகவே எடுத்துட்டேன். இப்போ எல்லாமே இப்படி ஒன்று போல் ஒட்டி இருக்கும், அதை தனித்தனியாக எடுத்துக்கலாம், ஒன்றா போட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம போடும்போதும் தனித்தனியாக தான் போடணும், அதனால் ஒன்றா போடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து தண்ணியில் போடுங்க. இது நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் உடையாமல் மெதுவாக பார்த்து எடுத்து வைங்க. இப்போ நல்லா தண்ணி வடியட்டுங்க. வடிஞ்சதுக்கு பிறகு ஒரு தட்டில் மாற்றிட்டு அதை அப்படியே பரப்பி விட்டுருங்க. இதுக்கு மேலே கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு தூவிக்கலாம். இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக அந்த வாழைக்காய் மேலே அப்படி தடவி கொடுங்க. நல்ல மொறு மொறுன்னு வருங்க. நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அந்த கிறிஸ்மஸ் போகவே போகாது இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்ல எண்ணெய் காஞ்சதும் மீடியம்க்கும் சிம்க்கும் இடையில ஸ்டவ் வச்சுடுங்க. நம்ம எடு பொரித்து எடுக்கிற வரைக்குமே அதிலே இருக்கட்டும். இந்த மாதிரி தனித்தனியாகவே ஒவ்வொரு வாழைக்காவாகவே போடுங்க, மொத்தமாக போட்டுறாதீங்க.
எல்லாத்தையும் போட்டு ஒன் பை ஒன்று அப்படியே மெதுவாக திருப்பி கொடுத்து நல்லா செவந்தோடனே அதுவே எண்ணெய் அந்த சவுண்டு அடங்கி கலகலன்னு வரும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி எடுக்கும்போது தான் சிப்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா கரகரன்னு இருக்கும், நல்லா பொறு பொறு பொறுன்னு வரும். பாருங்கள், எண்ணெய் அப்படியே அந்த சவுண்டே அடங்கி அப்படியே நின்றும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை ஹையில் வச்சிங்கன்னா செவக்குமே தவிர உங்களுக்கு அந்த கிறிஸ்ப்னஸ் வராது. இதே மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு என்ன வெள்ளையாக வேணுமா இல்லை நல்ல சிகப்பாக வேணுமா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. வெறும் சால்ட்னால் நம்ம இப்படியே சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு சில்லி பவுட்ரு போடணும்னா அந்த மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்து போட்டு கலந்து சாப்பிட்டுக்கோங்க. நீங்களும் வாழைக்காய் சிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.